Robo சங்கரோட வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு தாங்க இருக்கு. இந்த பிரச்சனை போனால் அந்த பிரச்சனை, அது போனால் இந்த பிரச்சனைன்ற மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்கள சுற்றி இருக்கு. என்னன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரோபோ சங்கர் கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. அவர் இறந்தது தமிழ் திரையுலகமாக இருக்கட்டும், ஸ்டாண்டப் காமெடி உலகமாக இருக்கட்டும், சின்ன திரையாக இருக்கட்டும், எல்லா பக்கத்துலேயும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அவரை நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. அண்ணான்னு சொல்லிட்டு, தம்பின்னு சொல்லிட்டு நிறைய உறவு முறைகளை அவர் கொண்டு வந்திருக்காரு. எல்லார்கிட்டையும் பிரியமாக நடந்துக்குவார். அவருடைய அன்புன்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்றா தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ ப்ராப்ளம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோ சங்கர் அவருடைய வீட்டில் எப்படி குடும்ப உறுப்பினர்கள் அவர் இல்லைன்னு சாப்பிடாம தவிச்சிட்டு இருக்காங்களோ, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி தாங்க அவங்க வீட்டில் செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடிய நாய்க்குட்டியும் ரொம்ப சோகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ரோபோ சங்கர் அவர்களுக்கு நாட்டு நாய் வகைகள்லாம் ரொம்ப பிடிக்குமா. ராஜபாளையம் நாய் ஒன்று வாங்கி வச்சிருந்திருக்காரு. அந்த நாய் அவருடைய பெரிய பெட்டுன்னு சொல்லலாம். 7 நாள் ஆக போது ரோபோ சங்கர் அவர்கள் எப்பயுமே சாப்பாடு வச்சா மட்டும்தான் அந்த நாய்க்குட்டி சாப்பிடுமா, இல்லைன்னா அந்த நாய் வந்துட்டு சாப்பிடவே சாப்பிடாதான், ரொம்ப சோகமாகவே இருக்குமா. அவருக்காக வெயிட் பண்ணி அவரே வந்து பழக்கி விட்ட மாதிரியான நாய், எப்பவும் அவர் கூட அடிக்கடி டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜீவராசி. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் இறந்து போயிட்டனால அவரை தேடி எல்லா இடத்துலையும் அலைஞ்சிட்டே இருக்காம். அவருடைய வாசம் இருக்க பொருட்களை தேடிக்கிட்டே இருக்காம். அவர் ட்ரெஸ்ஸை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்காம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் இறந்து போனதுக்கு ஒரு அஞ்சலி போஸ்டர் இருக்கும் இல்லையா, அந்த போஸ்டரை சுற்றியே வலம் வருதுன்னு ஊருக்குள்ளே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு யூடியூப் சேனல்ல இருந்த விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை பற்றி என்னங்க நினைக்கிறீங்க? ஒரு வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணியாக இருக்கட்டும், செடி கொடிகளாக இருக்கட்டும், நம்மளோட அரவணைப்பில் நம்மளுடைய பாசத்திலே இருந்து பழகிடுச்சுன்னா அடுத்து நமக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா ரொம்ப வருத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ ரோபோ சங்கர் அவர்கள் வளர்த்த நாய் உண்மையிலேயே ரொம்ப சோகமாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, உறவினர்கள்லாம் என்னடா அது வீடே துக்கமாக இருக்குது, வீட்டில் அந்த அட்மாஸ்பியரும் அப்படிதான் இருக்குது, குடும்ப உறுப்பினர்களும் அப்படி இருக்காங்க, அதே மாதிரி வளர்க்குற நாய் கூட சாப்பாடு தண்ணி இல்லாமல் சோகமாக இருக்கே, யார் சோறு வச்சாலும் சாப்பிட மாட்டேங்குதேன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.